நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் அதிஷ்டானத்துக்கு தரிசனத்துக்காக சென்றிருந்தார்கள் பெரியவாள். சதாசிவ பிரம்மேந்திரரிடம் பெரியவாளுக்கு இருந்த பக்திக்கும் மரியாதைக்கும் எல்லையே காண முடியாது. பிரம்மேந்திரர் பெயரை சொன்னாலும் கேட்டாலும் உருகி போய்விடுவார்கள் பெரியவாள். அதிஷ்டானத்தில் ஜபம் செய்வதற்கு உட்கார்ந்து விட்டார்கள் பெரியவாள். அதிஷ்டான அன்பர்களும் பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யும் பணியாளர்களும் சற்று தொலைவுக்கு போய் நின்று கொண்டார்கள். பெரியவாள் அதிஷ்டானங்களுக்கு சென்று ஜபம் செய்வதையோ சந்நியாச முறைப்படி வணங்குவதையோ யாரும் பார்க்கக்கூடாது என்பது ஸ்ரீமடத்து சம்பிரதாயம். மானுட எல்லைகளுக்கு அப்பால் சென்று தெய்வத்தின் நுழைவாயிலில் நிற்கும் அபூர்வ தருணங்கள் அவை. இந்த கட்டுப்பாடு பக்தர்களின் நலனை முன்னிட்டுத்தான் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. 100 வாட்ஸ் மின் விளக்கையே பார்த்து பழகிய கண்கள் எதிரில் லட்சம் வாட்ஸ் மின் ஒளியை பாய்ச்சினால் எப்படி தாங்க முடியும்? அந்த சமயம் பார்த்து வெகு அவசரமாக வந்தார் ஓர் அன்பர். அவர் ரங்கசாமி. பெரியவாளை உடனே தரிசனம் பண்ணணும், பிரசாதம் வாங்கிக் கொண்டு உடனே புறப்படணும் என்று மனம் திறந்த தொண்டர்களிடம் முறையிட்டார். சுவாமி, பெரியவாள் கதவை சாத்திக் கொண்டு அதிஷ்டானத்துக்குள் ஜெபம் செய்து கொண்டிருக்கா. இப்போ யாரும் அவளை தரிசிக்க முடியாது. தியானம் கலைந்து பெரியவாள் தானாகவே வெளியே வந்தவுடன் முதன் முதலாக நீங்கள் தரிசனம் செய்து கொள்ளலாம். வந்தவர் லேசப்பட்டவர் அல்லர், ரொம்பவும் அமுக்கமான பேர்வழி. தொண்டர்களின் பேச்சை கேட்டு சமாதானம் அடைந்து விட்டார் போல பாவனை செய்து கொண்டிருந்தார். தொண்டர்களின் சுதந்திரமான வாய்வீச்சு அடக்குவாரின்றி வெள்ளமாக ஓடிக்கொண்டிருந்தது. பேச்சு வெள்ளத்தில் மூழ்கி திளைத்துக் கொண்டிருந்தார்கள் அவர்கள். கண்ணிமைக்கும் பொழுதில் புதிதாக வந்த அன்பர் ரங்கசாமி அதிஷ்டானத்தின் கதவுகளை திறந்து கொண்டு உள்ளே சென்று விட்டார். இந்த தடாலடி திட்டத்தை யாரும் எதிர்பார்க்காததால் எல்லோரும் குழம்பி போய் நின்றார்கள். அந்த நேரத்தில் அதிஷ்டானத்திலிருந்து பெரியவாளின் குரல் அதுவரையில் சிஷ்யர்கள் கேட்டறியாத ஒரு கம்பீரத்வானியில் தெளிவாக கேட்டது. நீங்கள் மிருத்யுஞ்சய ஜப ஹோமம் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு மிருத்யு வரமாட்டான், திரும்பி போங்கள். அன்பர் ரங்கசாமி கதவை மூடிவிட்டு சற்றென்று வெளியே வந்தார். அணுக்க தொண்டர்கள் அவரை மொய்த்து கொண்டு விட்டார்கள். ரங்கசாமி ஒரு கதையே சொன்னார். அவருடைய நெருங்கிய உறவினருக்கு திடீரென்று நெஞ்சுவலி. பரிசோதனை செய்த டாக்டர்கள் 48 மணி நேரம் போனால்தான் உறுதியாக சொல்ல முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். ஜோசியர் உடனே மிருத்யுஞ்சய ஹோமம் செய்யுங்கள் என்றார். உடனே பெரியவாளிடம் தெரிவித்து பிரசாதம் வாங்கி கொண்டு வந்தால் நல்லது என்று ஒருவர் ஆலோசனை. வயதான மூதாட்டி ஒருவர், பெரியவா இதோ பக்கத்தில் நெரூர்ல தானே இருக்கார், அவ கிட்ட சொல்லிடுங்கோ, அவ பார்த்துப்பா என்று சொன்னதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதன்படிதான் அன்பர் ரங்கசாமி அவ்வளவு அவசரப்பட்டிருக்கிறார். அவருடைய அதிர்ஷ்டம் தெய்வமே அவருக்கு அருள்வாக்கு கூறிவிட்டது. ரங்கசாமி வீட்டுக்குள் நுழைந்த போது அந்த நோயாளி உறவினர் படுக்கையில் உட்கார்ந்து
புன்முறுவல் அளித்துக் கொண்டிருந்தார்.
காமபீடவாசி காஞ்சி நகரி காமபீடவாசி.